சம்பளம் கேட்ட பிரச்சனையால் சொந்த கட்சியில் இருந்த சிலரையே டக்ளஸ் தேவானந்தா இல்லாமல் ஆக்கிவிட்டார் என அந்த கட்சியின் முன்னாள் உறுப்பினரான சதானந்தா என அழைக்கப்படுகின்ற சுப்பையா பொன்னையா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். சுப்பையா பொன்னையா என அழைக்கப்படுகின்ற நபர் கடந்த பதினோராம் தேதி ஊடக சந்திப்பொன்றினை மேற்கொண்டு டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக பல்வேறுபட்ட கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இதுவரை அவர் அரசாங்கத்துடன் இருந்தபடியால், அதனை தாண்டி அவர் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்தபடியால் இந்த கதைகளை அல்லது இந்த விடயங்களை வெளிப்படுத்த முடியவில்லை. ஆனால் தற்பொழுது இது தொடர்பாக நான் சொல்கின்றேன் என்கின்ற அடிப்படையிலே அவர் பல தகவல்களை வெளியிட்டிருக்கின்றார். குறித்த சுப்பையா பொன்னையா எனப்படுகின்ற நபர் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் முன்னாள் உறுப்பினர் ஆவார். பத்தொன்பது வருடங்களாக அந்த கட்சியிலே அவர் உறுப்பினராக இருந்திருக்கின்றார் என்று அவரை கூறியிருக்கின்றார். அந்த காலப்பகுதியில் தனக்கு பதினேழாயிரம் வரைதான் சம்பளம் தரப்பட்டதாகவும், அனைவருக்கும் சம்பளம் கொடுக்கின்ற போது மூவாயிரம் ரூபாயை பிடித்து வைத்திருப்பதாகவும், கட்சியை விட்டு வெளியேறும் போது தருவதாகவும் கூறியிருந்தார்கள். ஆனால் அப்படியும் கொடுக்கவில்லை. மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்களுக்கு சம்பளம் வழங்குவதற்காக ஒரு கோடிக்கு மேல் கொடுக்கப்பட்டது. ஆனால் நான் அறிந்து பத்தாயிரம் பதினையாயிரத்திற்கு மேல் யாருக்குமே கொடுக்கவில்லை. ஆகையால் அதிலே ஒரு மோசடி ஒன்று நடந்திருக்கின்றது. இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய பலரை டக்ளஸ் தேவானந்தா இல்லாமல் ஆக்கி இருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கால பகுதியில் யாழ்ப்பாணத்தில் இது தொடர்பாக டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக ஒரு முறைப்பாட்டினை வழங்கியிருந்தேன். ஆனால் அதற்கு எந்தவித நடவடிக்கையுமே எடுக்கவில்லை. தற்பொழுது இவற்றை சொல்லக்கூடிய காலமாக இருக்கின்றது. இன்னும் பல விடயங்களை நான் சொல்லாமல் இருக்கின்றேன். நீதிமன்ற விசாரணைகள் என்று வருகின்ற போது பல விடயங்களை வெளிப்படுத்துவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்று சுப்பையா பொன்னையா எனப்படுகின்ற நபர் கூறியிருக்கின்றார். இவரை epdp-யில் சதானந்தா என்று அழைப்பதாகவும் தெரிய வருகின்றது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தோல்வி அடைந்திருக்கின்றார். அரசியலில் தொடர்ச்சியாக வெற்றியை மட்டும் கண்டு வந்த டக்ளஸ் தேவானந்தாவை அனுர அலை இல்லாமல் ஆக்கியிருந்தது. இதன் தொடர்ச்சியாக டக்ளஸ் தேவானந்தா மீது பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. அது தவிர அந்த கட்சியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான குலசிங்கம் திலீபன் அவர்களும் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி இருக்கின்றார். அது தவிர குறித்த கட்சியில் இருக்கின்ற சில உறுப்பினர்களும் தற்பொழுது வேறு பக்கம் சாய ஆரம்பித்து விட்டார்கள். அந்த கட்சியே தற்பொழுது நிலை குலைந்திருக்கின்றது. அதனை தாண்டி இவ்வளவு காலம் அவர் பதவியில் இருந்ததால், அதிகாரத்தை சுவைத்ததால் அவருக்கு எதிராக யாருமே பெரிதாக கருத்து கூற முன்வரவில்லை. ஆனால் இப்போது பலர் அவருக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றார்கள். அண்மையில் தொழிலதிபர் ஒருவரும் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது யாழ்ப்பாணத்திலே காணி ஒன்றினை அவர் பிடித்து வைத்திருப்பதாகவும், அதை தாண்டி தான் பல கோடிகளை டக்ளஸ் தேவானந்தாவுக்காக செலவழித்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறு தொடர்ச்சியாக டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிரான கருத்துக்கள் தற்பொழுது முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது ஒரு புறம் இருக்க, இன்று பல இளைஞர்கள், அதாவது தங்களுடைய பிள்ளைகள், தங்களுடைய சகோதரன் காணாமல் போனதற்கு epdp தான் காரணம் என்று பல தாய்மார்கள் இன்று வரை போராடி வருகின்றார்கள். இப்படியான பின்னணியில் தற்பொழுது மஹிந்த கொடுத்த சம்பளத்தை சரியாக கொடுக்காமல் அதை கேட்டதற்காக சொந்த கட்சியில் இருக்கின்றவர்களையே இல்லாமல் ஆக்கினார் டக்ளஸ் தேவானந்தா என்கின்ற குற்றச்சாட்டை சதானந்தா என்று அழைக்கப்படுகின்ற சுப்பையா பொன்னையா அவர்கள் ஊடக சந்திப்பில் இவ்வாறு போட்டுடுத்தமையானது தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.